அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. கர்நாடக இசை மேதை செம்பை வைத்தியநாத பாகவதர் பாகவதர் கர்நாடக இசை உலகில் எழுபது ஆண்டுகள் கொடிகட்டி பறந்த செம்பை வைத்தியநாத பாகவதர் பிறந்த தினம் இன்று. ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஒன்றாம் தேதி கரெக்டாக பிறந்திருக்கிறாரு. வாரத்தின் முதல் நாள், மாதத்தினும் முதல் நாள் இதுதான். கேரள மாநிலம் பாலக்காடு அருகே செம்பை என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் பிறந்திருக்கிறார். கோயம்புத்தூரில், தமிழ்நாடோட பார்டர் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு மாவட்டம், கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாவட்டம் தான் பாலக்காடு. ரொம்ப பக்கம் தான், ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வரும் கோயம்புத்தூர்லேருந்து, அதிகபட்சம் முப்பது கிலோமீட்டர். அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு செம்பைன்ற ஒரு ஊரில் பிறந்ததுனால செம்பை வைத்தியநாத பாகவதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் பிறந்திருக்கிறாரு. தந்தை, பாட்டனார், முப்பாட்டனார் என அனைவரும் கர்நாடக இசைக்கலைஞர்கள். இசை இவரது குடும்ப பாரம்பரியாக பாரம்பரியமாகவே விளங்கியது. தந்தையிடம் மூணு வயதில் இசை கற்கத் தொடங்கினார். சகோதரர் சுப்பிரமணிய பாகவதருடன் ஒட்டப்பாலம் இங்கே இருக்கு இங்கே இருக்கு அந்த மதுக்கரை பக்கத்தில் ஒட்டப்பாலம் இருக்கு. ஒட்டப்பாலம் கிருஷ்ணன் கோவிலில் முதல் கச்சேரி எட்டு வயதில் அரங்கேறியது. தன் சகோதரருடன் சேர்ந்து பல கச்சேரிகளில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் உலகப் போர் தொடங்கும் பொழுது செம்பை ஏகாதசி சங்கீத உற்சவம் என்ற இசை விழாவாக இசை விழாவை தொடங்கினார். ஆண்டுதோறும் நடத்தப்பட்ட விழா இன்று வரை தொடர்கிறது. ஹரிகதையில் புகழ்பெற்று விளங்கிய நடேச சாஸ்திரிகள் செம்பை சகோதரர்கள் பாடுவதை கேட்டு வியந்தார். அவர்களை தமிழக அழகத்து அழை தமிழகத்துக்கு அழைத்து வந்து தான் ஹரிகதை நிகழ்த்தும் மேடைகளில் கதைச்சூழலுக்கு ஏற்ப அவர்களை பாட வைத்தார். இந்நிகழ்ச்சி ரசிகர்களை பெரும் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. தஞ்சை இசை விழா, கரூர் சங்கீத விழா என தமிழகத்தின் பல இடங்களிலும் கச்சேரி நடத்தும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. பல சபாக்கள், இசை விழாக்களில் பாடினார். கிராமபோன் இசைத்தட்டுகளிலும் அவரது பாடல்கள் வெளியாகின. தனித்துவம் வாய்ந்த குரல் இனிமையால் தனித்துவம் வாய்ந்த குரல் இனிமையால் வைத்தியநாத பாகவதரின் புகழ் மென்மேலும் பரவியது. அதிக கச்சேரி வாய்ப்புகள் வந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் சென்னை சாந்தோமில் குடியேறினார். குருவாயூர் ஏகாதசி நாளில் சீடர்களுடன் அங்கு கச்சேரி நடத்துவார். கம்பீரமான கணீர் என்ற குரல் வளம் படைத்த அவரது பாடல்கள் கேட்போரை மெய்மறக்க வைக்கும். ஒலிபெருக்கிகள் இல்லாத அக்காலத்தில் அவரது குரல் கடைசி வரிசையில் உள்ளவர்களுக்கும் கேட்கும். வளரும் இளம் கலைஞர்களை உற்சாகப்படுத்துவார்.
சீடர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஊக்குவிப்பார். பக்கவாத்தியக்காரர்களுடன் அனுசரியாக அனுசரணையாக நடந்து கொள்வார். அவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்த உரிய வாய்ப்பளிப்பார். தொண்டையில் ஒரு முறை பிரச்சனை ஏற்பட்டு அவரால் பாட முடியவில்லை பாட முடியாமல் போனது. எந்த சிகிச்சையும் பலனிக்க பலனளிக்கவில்லை. குருவாயூரப்பன் சன்னதியில் மனமுருக வேண்ட உடனடியாக பாடத் தொடங்கிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு மெடிக்கல் மிராக்கள். கேரளாவிலும் தமிழகத்திலும் இவருக்கு ஏராளமான சீடர்கள் இருக்கிறாங்க. ஜெயன், விஜயன், இரட்டையர், K J Yesudas, T V Balakrishnan, V V Subramaniam, P Leela ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். கர்நாடக இசை உலகில் செம்பை என்று தான் பிறந்த கிராமத்தின் பெயராலேயே அழைக்கப்படுகிறார். காயன கா காந்தர்வ மற்றும் சங்கீத கலாநிதி, பத்மபூஷன் ஆகிய விருதுகளை பெற்றிருக்கிறார். இந்த காயன காந்தர்வ விருது வந்து எனக்கு புதுசாக தெரிகிறது. சங்கீத உலகில் அழியா புகழ்பெற்ற செம்பை வைத்தியநாத பாகவதர் எழுபத்தெட்டு வயது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மறைந்திருக்கிறார் மறைந்து விடுகிறார். இவரது நினைவை போற்றும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. ஆண்டுதோறும் குருவாயூர் கிருஷ்ணன் கோவிலில் கோயிலில் இசை விழா நடத்தப்பட்டு அதில் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்படும் கலைஞர்களுக்கு செம்பை விருது இன்று வழங்கப்பட்டு வருகிறது. இன்றும் முக்கியமான ஒரு ஆளுமை செம்பை வைத்தியநாத பாகவதர் அப்படின்னா நம்ம தமிழ்நாடுன்னு கூட நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது தமிழ்நாட்டை ஒட்டி உள்ள கேரளம். இப்போ குலசேகர ஆழ்வாளர் ஆழ்வாள ஆழ்வாருமே கேரளத்தில் தான் பிறந்திருப்பார். ஆழ்வார்களில் அவரும் ஒருத்தர், பன்னெண்டு ஆழ்வார்களில். அது மாதிரி செம்பை வைத்தியநாத பாகவதர் வந்து ஒரு இசைக்கலைஞர், கர்நாடக இசை மேதை. அவர் கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள செம்பையில்ன்ற ஒரு ஊரில், செம்பை கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள கேரளாவை சேர்ந்த பாலக்காடு மாவட்டத்திற்குள் உள்ளே இருக்கிற செம்பை என்ற ஊரில் பிறந்திருக்கிறார் செம்பை வைத்தியநாத பாகவதர். இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.